இன்னமும் கூட இந்த தை ஃபேட் ரெடியூஸ் பண்ணணும், அந்த fatloss பண்ணுறதுக்கு வந்து எக்ஸசைஸ் இல்லாமல் என்ன மெத்தட்ஸ் இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணுறாங்க, எக்ஸசைஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு. இது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நம்ம ஏஜிங் ப்ராசஸ் ஆகிறப்போ நம்ம கால்கள் தான் அதிகமாக சஃபர் ஆகும், கால் தசைகள், மூட்டுகள் எல்லாமே. ஸோ உடற்பயிற்சி வந்து தவிர்க்கவே கூடாது. முக்கியமாக கால்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணுற மாதிரி பயிற்சிகள் வந்து நிறைய பண்ணணும். கால் தசைகள், மூட்டுகள் எல்லாமே பிரச்சனையாகிறது தான் ஒரு முக்கியமான காரணம் நம்ம வெயிட் அதிகமாக போடுறது. ஸோ நம்ம வந்து ஆக்டிவாக இருக்க முடியாது. ஸோ இந்த இன்ஆக்டிவாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த கேலரி இம்பேலன்ஸ்ல வந்து நம்ம வெயிட் கெயின் ஆகுது. ஆனால் இந்த போலி உடற்பயிற்சியாளர்கள்லாம் எப்படி நம்மளுக்கு எக்ஸசைஸ் டீச் பண்ணுறாங்க? எந்த எக்ஸசைஸ் எடுத்தாலும் சரி, ஒன்று சேர்ல உட்கார வச்சிருவாங்க, அங்கே காலுக்கு ஆக்ஷனே இருக்காது. இல்லைன்னா காலை நல்லா நீட்டி வச்சுட்டு, இல்லாட்டி இப்படி வி ஷேப்ல இப்படி வச்சுக்கிட்டு அதை முதுகு சுற்றுறது வைக்கிறது, இப்படி தான் நம்ம டீச் பண்ணுவாங்க. இப்போ ஒரு 4 லஞ்ச் வாக் வேரியேஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீ ஹேண்டட். நெக்ஸ்ட் வந்து medicine ball. With chop. With dumbbells. Next technique with barbell.